ஜல்லிக்கட்டின் தலைவர், மாநில தலைவர். நீங்க வந்துட்டீங்களா? எனக்கு வண்டி பக்கத்துல வந்துக்கிறீங்களா?
வச்சுக்கிட்டு மீசக்காரனா நிக்கிறாரு. ஒரு மாட்டை கூட கயரோட விடாம பண்ண முடியலையே.
அதோட விட்டாரு தம்பி, விட்டாரு.
அதுங்கய்யா, எதுக்குயா கத்திய வச்சுக்கிட்டு இருக்கிய?
மாடு வெட்டி வெட்டு. சூப்பரா சூப்பரா சூப்பர் சூப்பர். ஒரு கரண்ட் அடுப்பு மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் வழங்கும் பொங்கல் சாரி சங்கராபுரம் ஐயனார் கோயில் காளை வெள்ளை குதிரை. ஆச்சரா ஆச்சரா ஆச்சரா. மிக்சி சட்னி அரைக்கலாம். ஆத்தாடி ஆத்தா. பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பிரைஸ் இல்லை.
அமைச்சர் வழங்கக்கூடிய கட்டு பரிகாசு வழங்கக்கூடிய ஒரு
மாண்புமிகு அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு மாடு வெட்டி வெட்டுறது. சென்னை வெள்ளையன் குரூப் சார்பாக சென்னை இளைஞர் பேரவை தலைவர் RK Sundaram காலை. மாட்டின் பேர் பீமா. எவ்வளவு இருக்கு காசு தம்பி? 5000 ரூபாய் சொல்றாங்க. அதுல இருக்கிறதுதான் காசு. தலைவரை தடிக்கிறது.
ஒரு கிரைண்டர்.
ஒரு கிரைண்டர். மாண்புமிகு அமைச்சர் KR.
வைக்காதீங்க.
மாடு வெட்டி விட்டு அங்காரு அங்கிட்டு இடம் கொடுப்பாங்க.
அண்டா.
ஒரு அண்டா.
கார்த்தி சிதம்பரம் வழங்கக்கூடிய ஒரு அண்டா.
டை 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 நொறுக்குவா நொறுக்குவா. ஒரு அப்படி ஒரு அப்படி. அருமை அருமை விட்டுறாங்க. அருமை அருமை அருமை. வாடா.
தம்பிக்கு என்ன வேணும்?
மதுரை மாவட்டம் போஸ் அவர்கள்.
என்ன வேணும்?
ஆளுங்க மாடு வெட்டி விட்டது. மதுரை மாவட்டம் குளமங்கலம் ஸ்ரீ மாநாடு கருப்புசாமி
பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஐயா அந்த 1500
கரண்ட் அடுப்பு.
பேசாம நான் கெஞ்சி நம்பர். ஏய் விட்டுருங்கடா, ஒரு மாடு தானே பிடிச்சிருக்கீங்க, விட்டுறாங்க சாமியடா. ஒரு சுத்து சுத்தி இருக்கு தம்பி, ஒரு ரெண்டு சுத்து சுத்தி இருக்க, ஒரு சுத்து சுத்தி இரு.
149.
விட்டுறாங்க தம்பி, விட்டுறாங்க விட்டுறாங்க. மாடு பிடிக்காத. வா, வா, வா. நல்ல முயற்சி. வர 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 பரிசு வாங்கி குரூப்பு. அழகா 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 அழகா. தம்பி பரிசு அடிக்கிறார்.
ஒரு அண்டா,
ஒரு சேரு, ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. அடிச்சா பழைக்கலாம், முடி அடிச்சா பழைக்க முடியாது. சூப்பரா சூப்பர். மாடு வெற்றி.
ஒரு அண்டா.
ஒரு பெரிய அண்டா. கார்த்திக் சிதம்பரம் எம்பி வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு குக்கர், ஒரு சேரு. அழகா அழகா. Super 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 super. மாடு ஆண்டே ஆண்டே நம்பர் மாடு. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. ஒரு கிரைண்டர்.
அருமடா அருமடா. மாடு அழுக்காங்க, மாடு அழுக்காங்க, மாடு அழுக்காங்க போதும்.
பாஸ்தா டாடா ஏசி.
பாண்டி புள்ளி, பாண்டி புள்ளி தானே. ரிட்டன் ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட. ஏறா ஏறா ஏறா. ஓ கதவை சாத்து. வீரர்களை எச்சரிக்கை. பாண்டாபுரி கருப்பு கோயில் மாடியா. ஒரு சேர், ஒரு பட்டு சேலை.
ஆம்புலன்ஸ்
பட்டு சேலை. அதே கொம்ப பிடிக்க கூடாது. ஒரே ஆள் பிடி விட்டாரா? ஒரு சுத்தி சுத்திட்ட, ஒரு சுத்தி சுத்திட்ட, விட்டுறாத விட்டுறாத. மாடு கார்த்திக் சிதம்பரம் எம்பி வாங்க ஒரு அண்டா, ஒரு சேரு. டேய் தம்பி,
லேட்டாகாதீங்க, நீங்க வந்து அறிவு.
சூப்பர் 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 சூப்பர். மாடு வெட்டி விட்டுருங்க. சூப்பர் மாடியா. ஆயா சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. ஒரு குக்கரு, ஒரு பட்டு சேலை பிடிச்சுக்க. அருமடா. Super super super. என்னடா டிவிசி விட்ட
சொல்லு. நீ யாருடா?
சூப்பரா. ஆச்சா தூள் பண்ணி முடிஞ்சு போச்சா மாடு. ஒரு கரண்ட் அடுப்பு மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரிய. ஒரு ஆள் பிரியா.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பிரைஸ் இல்ல. பொங்கல் வாழ்த்துக்கள். டை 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 டை. ஆஹா ஓசில ஓட்ட, ஓசில ஓட்ட. நொறுங்குவா நொறுங்குவா. சூப்பர். ஒண்ணு ஒண்ணு. விட்டா தம்பி, விட்டா தம்பி. ரெண்டு ரெண்டு விட்டாத. மூணு மூணு. மாறுபடி மாடு.
வீரர்
சூப்பரா. வாடா வாடா சிங்கம். மாவட்டம் வளையபுரம் பட்டாளம் கார்த்தி மாடு.
ஒரு சேருக்கு பதிலாக
சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டாத தம்பி, விட்டாத. பொங்கல் வாழ்த்துக்கள். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி கந்த வண்டி வாக்கப்பல் மாடு. ஒரு அண்டா
ரோட்டோட
மாடு. அருமடா அருமடா. சின்னதாக சண்டே மாடு. விட்றா தம்பி, விட்டுறாத. மாடு பிடி மாடு. ஒரு ஸ்டீல் கட்லு. டை டை ஆயிடா. மஞ்ச காட்டு மைனா. மாடு பிடி மாடு யாருக்குமே ஆயிடா. சாட்டு சிக்ஸ் ஆட்டு.
சுத்துனா
சட்னி அரைச்சிக்க, மாவு அரைச்சிக்க, என்ன வேணாலும் அரைச்சிக்க. மாடு
சுத்துனா சைக்கிள் இல்லாட்டா அண்டா.
ஒரு அண்டாப்பா, ஒரு அண்டா. கார்த்திக் சிதம்பரம் எம்பி வழங்க ஒரு அண்டா. மாடு அந்த மாதிரி
கட்டு கட்டு.
விட்டுறாத விட்டுறாத. அருமை புள்ளி.
ஒரு செல்போன்.
வீரபத்திரன் சார்பாக ஜீவிதா மாடு.
செல்போன் அமைச்சர் வழங்க.
பாவம்.
வெள்ளச்சாமி super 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 super. அழகா அழகா விடல, அவனே விடல விடல விடல. நல்ல ஒரு பீரோ. அழகா அழகா மாடு வெற்றி பெற்றது. ஒரு கிரைண்டர் அருமா. சிக்ஸ் மாடு அருமா மாடு வெற்றி பெற்றது.
நீங்க முதல்ல
கார்த்திக் சிதம்பரம் எம்பி வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. கொடுக்குறோம், மிக்சி கொடுக்குறோம், அண்டா கொடுக்குறோம், கரண்ட் அடுப்பு கொடுக்குறோம். விட்றா தம்பி, தம்பி விட்டுறாத.
மிக்சி மிக்சி
மாடு புரிஞ்சுக்கங்க, நீங்களாம் ஜல்லிக்கட்டை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். சூப்பர் சூழ்நிலைக்கு சந்தோஷத்தை பாரு, பைத்தியம் அடிக்கிறேன். அழகா அழகா அருமை அருமை அருமை.
குட்டியான மூவ் பண்ணாதப்ப. வண்டி எடு. குட்டியான குறுக்க போகாத. வண்டி எடுங்க.
ஏ அந்த பீரனு ஓரமா குத்தி போ. ஒரு அண்டாப்பா, ஒரு அண்டா. கார்த்திக் சிதம்பரம் எம்பி வழங்கும் ஒரு அண்டா, அழகா வாங்க வாங்க, தொட்டுப்பா.
ஒரு அண்டா.
ஒரே ஒரு பிடி, ஒரே ஒரு பிடி. அருமை அருமை அருமை.
அருமை அருமை.
டை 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 டை. நூறு பிடிமாடு தம்பி பார்த்து இறங்குடா. ஏய் வீரர்களே எச்சரிக்கை.
அண்டாவும் பத்து சிலையும் கொடு. இந்த மாட்டுக்கு வெறும் அண்டா கொடு.
ஐயோ
இப்ப போன மாட்டுக்கு அண்டா சின்ன ஒன்று கொடு.
கிறுக்கு பையன். கார்த்தி சிதம்பரம் எம்பி வழங்கும் ஒரு அண்டா. மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியபெருமாள் வழங்கும்.
மாடு வெட்டி விட்டது. 16 பிடிச்சா 2000 பாப்பா. 16 பிடிச்சா 2000.
முத்தம்பட்டி ஒரு கிரண்டாகி அவர்கள் மாடு நல்ல மாடு ஒரு கிரவுண்ட் ரூபாய். பிடிங்க திருப்பி தம்பி தம்பி. கே ஆர் பெரியபெருமாள் வழங்கும் டை டை டை. மதுரை மாடு திருமக்கூர் பிச்சைக்குளம் மாடு. ஆச்சா ஆச்சா சூப்பர் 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 சூப்பர்.
லாக் பண்ணு.
இந்த பேச்சு செங்கல் ஆர்வம் பூசாரி வீட்டுக்கு மாடியா மாடு பட்டுச்சேலை ஒரு அண்டா ஒரு பட்டுச்சேலை.
உள்ள இருக்க கூடாது, வெளியில
அழகா சூப்பர் மாடியா மாடு வெற்றி பெற்றது. ராஜா அவர்களது காலை ரோலக்ஸ் மாடு. அழகு அழகா மாடு வெற்றி பெற்றது. இங்கிலீஷ் எழுதி வந்திருக்காரு. மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியபெருமாள் வழங்கும் ஒரு செல்போனியா. அழகா அழகா விடாத.
ஒரு அண்டா ஒரு பெட்டிச்சல.
ஒரு அண்டா ஒரு பட்டுச்சேலை தென்கரை ஆர்வம் பூசாரி.
வழங்கக்கூடிய ஒரு மிக்சி.
மதுரை மாடு கும்ராம்பட்டி பகல் மாடு ஒரு மிக்சி மிக்சி வாங்கி போ. ஜல்லிக்கட்டின் போர்வால்
ஏய் டேய், இப்படி அழைச்சிட்டு உள்ள இல்லையா?
வெள்ளலூர் ரோடு வழங்கல் குரூப் ராம மாடு ராவணன் மாடு ஒரு அண்டா மாடு வெட்டி விட்டது. ஒரு அண்டா ஒரு சேரு.
சுத்தமா அண்டா.
ஸ்கூல் டிரைவர் நாச்சர் மாடு ஒரு அண்டா. மாடு பிடி மாடு. அமைச்சர் கே ஆர் பெரியப்பன் வழங்கும் ஒரு பட்டு சேலை. பரிசு மழை கொட்டுது. விட்டாதா விட்டாதா. ஒரு பட்டு சேலை. ஒரு அண்டா முடிஞ்சா தொலைப்பா.
குக்கர்.
குக்கரியா மாண்புமிகு அமைச்சர் கே ஆர். ஒரு சைக்கிள். 6 ஷாட்டு 7 ஷாட்டு. குல்லாக்கார தம்பி நல்லா முயற்சி பண்ணாரு. ஒரு அண்டா ஒரு சேலை. அந்த 1500 பேருக்கு நன்றி சொல்லலாம்னு நினைச்சேன். ஐயா அப்பா தம்பி டேய்.
ஒரு கிரைண்டர் கொடுத்துடு.
பட்டி மாடு மாட்டின் பேர் வாங்கி ஒரு கட்லு. மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியப்பன் வழங்கும் ஒரு கட்லு. மாடு
மாட்டை வாட்டி வர சொல்லுங்கப்பா, அப்பதான் மாட்டை பார்க்க முடியும்.
ஆறுமடா விட்றா தம்பி. சூப்பர். ரெண்டாம் நம்பர் அருமை படி ரெண்டு போச்சுடா. இது சிறாவையில ஆறுமடா. ஆ மாடு விட்டு விட்டு ஒரு அண்டா ஒரு சேர்.
ஒரு சார்.
மாட்டின் பேர் நரி. ஆத்தி எல்லாத்தையும் ஏமாத்தி போச்சு. கோழிக்காய் ஒரு அண்டா ஒரு சேலை. ஆறுமா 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 ஆறுமை. ஏ தம்பி அங்கே பிடிக்க மாடு வெட்டி விட்டு விட்டு. ஏ விட்டுற மாட்டா. எங்க பிடிக்கிற மாட்டா? கையை எங்க வச்சிருக்கிற? நீ விட்டு வேறு தப்பு பண்ணக்கூடாது. எங்க வைக்கிற கை சேர்க்கிற? கட்டுல இங்க கட்டு. பை பை ஓசியில ஓட்ட ஓசியில ஓட்ட.
16 16 10.
சூப்பர். இந்த மாதிரி தான் சாட்டிருக்கா. கொம்ப பிடிக்காத கொம்ப பிடிக்க மாடு வெட்டி விட்டது. கரண்ட் எடுப்பு ஆயிரா பாய். சூப்பரா சூப்பர் மாடியா அருமை மாடியா. வழங்குவோர் கரண்ட் அடுப்பு. கார்த்திக் சிதம்பரம் வழங்கும் எம்பி வழங்குவோர் அண்டா. மாடு வெட்டி விட்டது. மாட்டின் பேர் முனி.
அண்டா ஒரு பட்டு
ஒரு பண் அண்டா பட்டு சேலை ரெண்டு பரிசு. மாடு வெட்டி விட்டது. தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஒரே ஆளு. அப்படா அழகா மாடு பின்னால மாடு வந்துக்கிட்டு இருக்கு. அருமை அருமை. விட்டா தம்பி விட்டாரா விட்டாரா. ஆ வர வர மாடு. ராசா சிங்கபுரம் மாட்டின் பெயர் பிஏஎம். ஒரு அண்டாவை சேர்ப்பா. மாடு வெட்டி விட்டது.
இப்பொழுது நமது விழா
மாண்புமிகு அமைச்சர், சிவகங்கை மாவட்டத்தின் செல்ல பிள்ளை, இந்த மண்ணுக்கே சொந்தக்காரர், கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு கே.ஆர். பெரியகண்ணன் அவர்களையும் எங்களது கிராமத்தின் சார்பாகவும் ஜல்லிக்கட்டு பரிசு மழை கொட்டுது. அடிக்க தம்பி.
சார், ஒரு சின்ன வேண்டுகோள், அதாவது மாடு.
Super super super. மாடு சிங்கத்துக்கு கொடுத்துங்க ஒரு குக்கர்.